சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
ஆழ்மனம் லிங்கம் எழுத்து அணுமூளை பயிற்சி ஆழ்மனம் ஒளி சூரியன் கிரியா யோகம் யோகி சிகிச்சை முகாம் சென்னையில். ஆழ்மனம் ஒளி சூரியன் கிரியா யோகம் யோகி சிகிச்சை மையத்தின் புதிய பயிற்சி மையம் சென்னை மதுரவாயலில் வரும் 23 ஜனவரி 2026 வெள்ளிக்கிழமை அன்று துவங்குகிறது. ஆழ்மனம் லிங்கம் எழுத்து அணுமூளை பயிற்சி மையம் ஆழ்மனம் ஒளி சூரியன் கிரியா யோகம் யோகி சிகிச்சை மூலம் நமக்குள் இருக்கும் கிரியா சக்தியை எழுப்பி நம்முடைய உடல் மற்றும் மனதை இயக்குகிறது. இதன் மூலம் மன உளைச்சல் நீங்கி உடலும் மனமும் புத்துணர்ச்சி பெற்று நோய் நொடி இல்லாமல் நாம் ஆரோக்கியமாகவும் அறிவாற்றல் எழுச்சி பெற்று ஜீவமதி வேத குழந்தையாக மாற்றம் பெற்று நாம் சாதனையாளராக மாறி வெற்றியாளராவோம். ஆழ்மனம் ஒளி சூரியன் கிரியா யோகம் பற்றி திருமூலர் தன்னுடைய பாடலில் உண்டு நரக சுவர்க்கத்தில் உள்ளன கண்டு விடும் சூக்கம் காரணமாகச் செல பண்டு தொடர பரகாய யோகி போல் பிண்டம் எடுக்கும் பிறப்பு இறப்பு எய்தியே எய்தியே என்பது ஆழ்மனம் ஆகும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆழ்மனம் ஒளி சூரியன் கிரியா யோகம் யோகி சிகிச்சை பயிற்சி ஆழ்மனம் லிங்கம் எழுத்து அணுமூளை பயிற்சி மையத்தின் குரு யாக்கோபு ராமதேவ சித்தர் 14ஆம் தலைமுறை வம்சாவளி குரு பிரம்ம பிரகாச சன்னத பாரவான் எஸ் விஜயகுமார் அவர்கள் இந்த பயிற்சியை ஆராய்ச்சி செய்து பல வெற்றியாளர்களை உருவாக்கியுள்ளார். குரு நமக்கு பயிற்சி அளிப்பது நம் பிறவி பயன் புண்ணியமாகும் என்று செய்தி வெளியிட்டு உள்ளார். குரு சேவகன் கோபி சந்த் அனைவரையும் வாரி பயன் பெறுவீர். பயிற்சி நடைபெறும் இடம் PVK tower 2வது மாடி, MMDA colony, 1வது மெயின் ரோடு, மதுரவாயல், சென்னை 600095. செல் நம்பர் 7200169971 மற்றும் 9894444848 மற்றும் 8939686089.
ஆத்ம நமஸ்காரம். பிரம்ம பிரகாச சன்னத பார்வான் எஸ் விஜயகுமார் அவர்களின் ஆழ்மனம் ஒளி சூரியன் சந்திரன் கிரியாயோகம் யோகி சிகிச்சை மையத்தின் திறப்பு விழாவுக்கு அனைவரும் வருகை தந்து விழாவை சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இப்படிக்கு சேவகன் கோபிச்சந்த். ஆத்ம நன்றி.